தஞ்சை மாவட்டம் சிற்றிடைநல்லூர் பகுதியில் வைக்கோலுடன் சென்று கொண்டிருந்த லாரியில் தீ விபத்து ஏற்பட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது குறித்து நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். தஞ்சை மாவட்டம் சிற்றிடைநல்லூர் பகுதியில் வைக்கோலுடன் சென்ற லாரி திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. எவ்வாறு இந்த தீ விபத்து நேர்ந்தது, இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் அருகே சிற்றடையாநல்லூரில் சிற்றடையாநல்லூரில் திருப்பனந்தாளிலிருந்து ஆடுதுறை நோக்கி வைக்கோல் பொருட்களை ஏற்றி வந்த லாரி பழவாக்கு பாலம் அருகே கடந்த போது திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தொடர்ந்து லாரியில் இருந்த வைக்கோல் முழுவதுமாக தீ பரவி முற்றிலும் தீ விபத்து ஏற்பட்டது. பாலத்தின் அருகிலேயே லாரி நிறுத்தப்பட்டு தீயை கட்டுப்படுத்தும் பணியில் இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருவிடைமருதூர் தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் ஜேசிபி வாகனங்களை கொண்டு லாரியில் தீப்பிடித்து எரிந்து வரும் வைக்கோலை கட்டுப்படுத்தி அப்புறப்படுத்தியும் வருகின்றனர். பள்ளி கல்லூரிகள் முடிந்து மாணவர்கள் வீடு திரும்பும் நிலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக திருப்பனந்தாள் ஆடுதுறை சாலையில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டுள்ளது. இந்த போக்குவரத்து பாதிப்பை கட்டுப்படுத்தும் விதமாக திருப்பனந்தாள் காவல்துறையினர் தொடர்ந்து அந்த போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் விதமாக செயல்பட்டு வருகின்றனர். திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும்பாலும் அறுவடை பணிகள் மும்முரமாக நடந்து வரும் நிலையில் அளவுக்கு அதிகமாக லாரி மற்றும் டாடா ஏஸ் வாகனங்களில் வைக்கோல் கட்டுகள் ஏற்றுவதன் காரணத்தினாலும் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான நிலையில் மின் கம்பங்களில் இருந்து மின் வயர்கள் செல்வதாலும் இதுபோன்ற விபத்துகள் ஏற்பட காரணமாக அமைந்துள்ளது என பொதுமக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டியுள்ளனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.